இருந்திருக்கின்றார்கள்.
මේ සයින්ද මරුදුවල ජීවත් වෙන මුස්ලිම් ජනතාවගේ තීන්දුව මොකද්ද?
இந்த சாய்ந்த மருதிலே வாழ்கின்ற முஸ்லிம் மக்களுடைய முடிவு என்ன?
හරි, බොහොම ස්තුතියි.
நன்றி.
හැබැයි මේ ජයග්‍රහණය වැළැක්වීම සඳහා ඒගොල්ලෝ අද අසත්‍ය දේවල් අවලාද බොරු කියන්න පටන් අරන් තියෙනවා.
ஆனால் இந்த வெற்றியை தவிர்ப்பதற்காக அவர்கள் பொய்களையும் கட்டுக்கதைகளையும் இட்டுக்கதைகளையும் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள்.
ළඟදී ආවද හිස්බුල්ලා?
அண்மையிலே ஹிஸ்புல்லா வந்தார்.
එතුමා ඇවිල්ලා අප ගැන ඉතාමත් බරපතල අවලාද බොරු ප්‍රකාශ කරලා ගිහිල්ලා තිබෙනවා.
அவர் இந்த இடத்துக்கு ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து எங்களை பற்றி மிக மோசமாக இழிவாக பேசிச் சென்றார்.
එකක් කියනවා මුස්ලිම් ජනතාව ආගමික වශයෙන් වැදගත් ලෙස සමරන අවස්ථා දෙකක් තිබෙනවා. එකක් රාමසාන් උත්සවය, අනෙක හජ්ජි උත්සවය.
முஸ்லிம் மக்கள் தங்களுடைய மார்க்க கடமைகளை மிக முக்கியமாக கருதுகின்ற இரண்டு பெருநாட்கள், ஒன்று நோன்பு பெருநாள், இரண்டாவது ஹஜ் பெருநாள்.
හිස්බුල්ලා කියනවලු අපි ආපුවම එකක් නතර කරනවලු.
ஹிஸ்புல்லா சொன்னாராம், நாங்கள் வந்தால் ஒன்றை நிப்பாட்டுவோம் என்று.
හිස්බුල්ලාගේ ඔළුව බලන්න ඕන.
ஹிஸ்புல்லால தலையை கொஞ்சம் பார்க்கணும்.
ඒ විතරක් නෙවෙයි, ඊට පස්සේ කියනවා
அது மாத்திரமல்ல, அதன் பின்னர் சொல்கிறார்,
ජනතාවට පස් වේල වඳින්න දෙන්නේ නෑලු.
மக்களுக்கு 5 நேரம் தொழுகைக்கான இடம் கொடுக்க மாட்டோம் என்றார்.
හැබැයි හොඳට බලන්න මේගොල්ලෝ මුස්ලිම් ජනතාව ගාවට වෙලා එහෙම කතාවක් කියනවා.
அவர்களை நன்றாக பாருங்கள், முஸ்லிம் மக்களை ஏமாற்றி இவ்வாறு கதைக்கின்றார்கள்.
ඔය සජබේ තිස්ස අත්තනායක මහනුවරට ගිහිල්ලා කියනවා අපි ආපුවම පෙරහැර කරන්න දෙන්නේ නෑලු.
இந்த இடத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுதோ சஜபையில் இருக்கின்ற திஸ்ஸ அத்தநாயக் என்று சொல்லுகின்றார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அங்கே பெரஹெரா நடத்த விட மாட்டோம் என்று கூறுகின்றார்.
ඒ වේදිකාවට ගොඩ වුණු සමහර ස්වාමින් වහන්සේලා කියනවා අපි ආපුවම දානේ හම්බ වෙන්නේ නැති වෙයිලු.
அதே போன்று அவர்களுடைய மேடைக்கு வந்த சிலர் சுவாமிகள் சொல்லுகின்றார்கள், மதகுருமா சொல்லுகின்றார்கள், அவர்களுக்கு நாங்கள் வந்தால் தானம் கிடைக்காதென்று.
ඒවා දේශපාලන කතාද?
இது அரசியல் கதையா?
ඒවා දේශපාලන විවේචනද?
இது அரசியல் விமர்சனமா?
ඒවට කියන්නේ අවලාද.
இதற்கு நாங்கள் சொல்லுவது இழிசொல்.
ඒවට කියන්නේ අසත්‍ය.
இதற்கு நாங்கள் சொல்வது பொய் என்று.
ඇත්තම ආගම් පිළිබඳ ගෞරවයක් තිබෙනවා නම්,
உண்மையிலே மதம் தொடர்பான கௌரவம் இருக்குமாக இருந்தால்,
ඇත්තටම ආගම් පිළිබඳ නිදහසක් අපේක්ෂා කරනවා නම්,
உண்மையிலே மதம் தொடர்பாக நாங்கள் சுதந்திரத்தை எதிர்பார்த்தால்,
දේශපාලන වේදිකාවේ කියන්න ඕන නැති කරුණු ඒවා.
அரசியல் மேடைகளிலே சொல்லக்கூடாத விடயங்கள் அவை.
මේ ආගම් වාදය අවුස්සනවා.
இந்த சமய தொடர்பான விடயங்களை உசுப்பேத்தி விடுகிறார்கள்.
අපි සිංහල දෙමළ මුස්ලිම් බර්ගර් මැලේ කියලා ජන කණ්ඩායම් ගණනාවක් ජීවත් වෙන රටක්.
எங்களுடைய நாட்டிலே சிங்கள, தமிழ், முஸ்லிம், பேகர் என்று பல்வேறுபட்ட இன மக்கள் வாழுகின்ற ஒரு நாடு.
බෞද්ධ, හින්දු, ඉස්ලාම්, ක්‍රිස්තියානි කියලා ආගම් ගණනාවක් අදහන ජනතාවක් ඉන්න රටක්.
அதே போன்றுதான் பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்டியன் என்று பல்வேறுபட்ட மதங்களை பின்பற்றி வாழுகின்ற நாடு.
දෙමළ සිංහල ප්‍රධාන භාෂාවන් දෙකක් කතා කරන ජනතාවක් ඉන්න රටක්.
தமிழ், சிங்களம் ஆகிய பிரதம இரண்டு மொழிகளை பேசுகின்ற நாடு.
සිංහල අයට තමන්ගේ අනන්‍ය වූ සංස්කෘතියක්, දෙමළ අයට තමන්ගේම අනන්‍ය වූ සංස්කෘතියක්, මුස්ලිම් අයට තමන්ගේම අනන්‍ය සංස්කෘතියක් සහිත සංස්කෘතීන් ගණනාවක් එක්ක ජීවත් වෙන රටක්.
சிங்களவர்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கே உரித்தான கலாச்சாரம் இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு அவர்களுக்குரிய கலாச்சாரம், அதே போன்று முஸ்லிம் மக்களுக்கு அவர்களுடைய கலாச்சாரத்தை கொண்ட நாடாக இருக்கின்றது.
ඒ නිසා මේ රටේ අනාගතය රඳා පවතින්නේ
ஆகையினால் இந்த நாட்டின் எதிர்காலம் தங்கி இருப்பது
මේ විවිධත්වයන් සහිත ජන කණ්ඩායම් අතර සමගිය හැදුනොත් විතරයි.
இவ்வாறு பல்வேறுபட்ட மக்களை கொண்ட மக்களுக்கிடையிலே ஒற்றுமை ஏற்படுவது மூலமாகத்தான்.
ඒ නිසා ජාතික ජන බලවේගය එන්නේ
ஆகையினால் தேசிய மக்கள் சக்தியானது வருவது
ඔබගේ ආගම ඇදහිීමේ අයිතිය,
உங்களது மதத்தை பின்பற்றுகின்ற உரிமையை, உங்களது மொழி உரிமையை,
ඔබගේ භාෂාවේ අයිතිය, ඔබගේ සංස්කෘතික අනන්‍යතාවය
உங்களுடைய கலாச்சார அடையாளத்தை
පිළිගන්න නිදහස් රටක් හදන එක තමයි ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුවේ අපේක්ෂාව.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய சுதந்திர நாட்டைத்தான் தேசிய மக்கள் சக்தி எதிர்பார்க்கின்றது.
හැබැයි හිස්බුල්ලා ඊට වඩා බොරු අසත්‍ය කියන්න පටන් අරන් තියෙනවා.
ஆனால் ஹிஸ்புல்லா அதற்கு மாற்றமாக பொய்யை கூற முற்பட்டிருக்கின்றார்.
අපි ප්‍රතිපත්ති ප්‍රකාශනය ඉදිරිපත් කරලා තියෙනවා.
எங்களது தேர்தல் விஞ்ஞாபனம் வெளியிடப்பட்டிருக்கின்றது.
කවර හෝ ආගමක් පිළිබඳව,
எந்த ஒரு மதமாக இருந்தாலும்,
කවර හෝ සංස්කෘතියක් පිළිබඳව,
எந்த ஒரு கலாச்சாரமாக இருந்தாலும்,
කවර හෝ භාෂාව පිළිබඳව,
எந்த ஒரு மொழியாக இருந்தாலும்,
කවුරු හරි අන්තගාමී අදහසක් ඉදිරිපත් කරනවා නම්
இதற்காக அவர்கள் பல்வேறுபட்ட விடயங்களிலே இதை மாற்றமாக கருத்தில் கொண்டார்
පැමිණිලි කරලා දඬුවම් ලබා දීම සඳහා කොමිසන් සභාවක් පිහිටවනවා ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
அதற்கு எதிராக அவர்களுக்கு முறைப்பாடு செய்து தண்டனை வழங்கக்கூடிய ஒரு கொமிஷனை நாங்கள் ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம்.
දේශපාලනයට ආගම්වාදී ප්‍රකාශ,
அரசியலுக்கு மதம் தொடர்பான வசனங்களை வெளியிடுவது,
දේශපාලනයට ජාතිවාදී ප්‍රකාශ
அதே போன்று அரசியலுக்கு மதம் தொடர்பான விடயங்களை கூறுவது,
කියන කරන එක නතර කරන ආණ්ඩුවක් තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
இவ்வாறு சொல்வது செயற்படுத்துவதை நிறுத்துவதுதான் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம்.
අපිට ඕන ජාතික සමගිය තියෙන රටක්.
எங்களுக்கு தேவைப்படுவது என்னவென்றால் தேசிய ஒற்றுமை உடனான ஒரு நாடு.
ඔක්කොම සහෝදරත්වයෙන් ජීවත් වෙන රටක්.
எல்லோரும் அனைவரும் சகோதரத்துடன் வாழக்கூடிய ஒரு நாடு.
හැම දෙනාම සමගියෙන් ජීවත් වෙන රටක්.
எல்லோரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாடு.
ඒ නිසාම තමයි අපි තමුන්නාන්සේලා හම්බෙන්න ආවේ.
ஆகையினால் தான் உங்களை நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறோம்.
සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා අපි දිනන්න ඕන.
செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நாங்கள் வெல்ல வேண்டும்.
දකුණේ ඉන්න ජනතාවගේ විශ්වාසයෙන් විතරක් නෙවෙයි.
தெற்கிலே வாழுகின்ற மக்களுடைய நம்பிக்கையை மாத்திரமல்ல,
නැගෙනහිර තමුන්නාන්සේලාගේ විශ්වාසයත් අපිට ඕන.
கிழக்கிலே வாழுகின்ற உங்களுடைய நம்பிக்கையும் எங்களுக்கு தேவைப்படுகின்றது.
ලෑස්තිද?
நீங்க ரெடியா இதுக்கு?
ලංකාවේ පළවෙනි වතාවට හදමු.
இலங்கையின் முதல் முறையாக நாங்கள் ஏற்படுத்துவோம்.
දකුණේ ජනතාවද,
தெற்கு மக்களாக இருந்தாலும், கிழக்கு மக்களாக இருந்தாலும், வடக்கு மக்களாக இருந்தாலும்
නැගෙනහිර ජනතාවද, උතුරේ ජනතාවද පිළිගන්න ආණ්ඩුවක්
ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசாங்கம் ஒன்றை
සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු ජනතාවගේ
சிங்கள, முஸ்லிம், தமிழ் எல்லா மக்களினதும்
විශ්වාසය දිනාගත්තු ආණ්ඩුවක්
நம்பிக்கை வென்ற ஒரு அரசாங்கமாக நாங்கள் ஏற்படுத்தப் போகின்றோம்.
අපි හදනවා. ඔයගොල්ලෝ දන්නවා මීට කලින් දේශපාලන පක්ෂ මෙහෙට එන්නේ.
உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இங்கு இடத்து அரசியல் கட்சிகள் வருவது.
සජිත් එන්නේ හකීම් කරේ තියාගෙන.
சஜித் வாரது ஹக்கீம தோல்ல வச்சுக்கொண்டு.
රනිල් එන්නේ අතාඋල්ලා කරේ තියාගෙන.
ரணில் வாரது அதாவுல்லா தோல்ல வச்சுக்கொண்டு.
අපි එන්නේ
நாங்க வார
ජනතාව කරේ තියාගෙන තමුන්වහන්සේලාගේ විශ්වාසයෙන්.
பொதுமக்களை உங்களது நம்பிக்கையை தோளில் வைத்துக் கொண்டு தான் வருகிறோம்.
අන්න එමෙ එකමුතුවේ ආණ්ඩුවක් හැදලා එකමුතුවේ ව්‍යාපාරයක් හැදලා තියෙනවා.
இவ்வாறான ஒற்றுமையான ஒரு செயற்பாடு ஆரம்பித்திருக்கின்றது.
දෙමළ ජනතාව, සිංහල ජනතාව, මුස්ලිම් ජනතාව, ජනතාව නියෝජනය කරන පක්ෂයක්.
தமிழ் மக்கள், சிங்கள மக்கள், முஸ்லிம் மக்கள், மக்களை பிரதிநிதித்துவப்படுகின்ற ஒரு கட்சி,
නායකයෝ නියෝජනය කරන නෙවෙයි.
தலைவர்களை பிரதிநிதித்துவப்படுகின்ற கட்சி அல்ல,
ජනතාව එකතු වෙච්ච ව්‍යාපාරයක්.
பொதுமக்களாக சேர்ந்த ஒரு செயற்திட்டம்.
ඒක තමයි ජාතික ජනබලවේගය.
இதுதான் தேசிய மக்கள் சக்தி.
අද මෙතන දහස් සංඛ්‍යාත මුස්ලිම් ජනතාව,
இந்த இடத்திலே ஆயிரக்கணக்கான முஸ்லிம் மக்கள் இருக்கின்றீர்கள், சகோதரர்கள் இருக்கின்றார்கள், சகோதரர்கள் இருக்கின்றார்கள்.
අපේ සහෝදරියන්, සහෝදරවරුන් එකතු වෙලා අපිට කියන්නේ මොකද්ද?
நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என்ன சொல்லுகின்றீர்கள்?
ඔබ ලෑස්ති අපි විශ්වාස කරන්න.
நாங்கள் ரெடி உங்கள் மீது நம்பிக்கை கொள்வதற்காக.
එහෙම නේද?
அப்படித்தானே?
මම ඔබට එක සහතිකයක් දෙන්නම්.
நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகிறேன்.
ඔබ අප කෙරෙහි තබන විශ්වාසය
நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த நம்பிக்கையை
බිඳුවකින්වත් හානි කරන්නේ නෑ. ඒ ආරක්ෂා කරනවා.
நாங்கள் குறைந்தது ஒரு சிறு துளியாய் நாங்கள் உடைக்க மாட்டோம், அதனை பாதுகாப்போம்.
ඔබ දන්නවා
உங்களுக்கு தெரியும்,
2015 මහින්ද රාජපක්ෂලා පෙරදුනා.
2015 மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தோல்வி அடைந்தார்.
ඔවුන්ට නැවත දේශපාලනයෙන් ගොඩ එන්න පාරක් හොය හොය හිටියා.
அவர்கள் மீண்டும் தங்களது அரசியலுக்கு வருவதற்காக ஒரு வீதியை தேர்ந்து பார்த்து கொண்டிருந்தார்கள்.
ඔවුන්ට හොරකම් නතර කරනවා කියලා බලය ගන්න බෑ ආපහු රාජපක්ෂලාට.
அவர்களுக்கு மீண்டும் நாங்கள் களவை பிடிக்க மாட்டோம் என்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற முடியாது.
ප්‍රජාතන්ත්‍රවාදය හදනවා කියලා බලය ගන්න බෑ 2015 පස්සේ රාජපක්ෂලාට.
ஜனநாயகத்தை நாங்கள் உருவாக்கப் போகின்றோம் என்று 2015க்கு பின்னர் அவர்கள் ஆட்சியை பிடிக்க முடியாது.
රටේ ජනතාවගේ ප්‍රශ්න විසඳනවා කියලා බලය ගන්න බෑ 2015 පස්සේ රාජපක්ෂලාට.
2015க்கு பின்னர் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கப் போகின்றோம் என்று அவர்களுக்கு ஆட்சியை பிடிக்க முடியாது.
ඒ නිසා රාජපක්ෂලා මාර්ග සිතියමක් කෙළුවා කොහොමද බලය ගන්නෙ කියලා.
ஆகையினால் அவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு வரைபடத்தை வரைந்தார்கள்.
අන්න ඒක තමයි මුස්ලිම් ජනයාට එරෙහි ජාතිවාදී ව්‍යාපාරයක් පටන් ගත්තා.
அந்த வரைபடம் தான் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இனவாதம் ஒன்றை கிளப்பி விட்டார்கள்.
අම්පාරේ කොත්තු හදනවා කිව්වා, කාපුවම වඳ වෙනවා කිව්වා.
அம்பாரில் இருக்கின்றவர் கொத்து தயாரிக்கின்றார், அது கருத்தடை கொத்து என்று சொன்னார்கள்.
නැවත බලය එන්න ජාතිවාදී වපුරන්න පටන් ගත්තා.
அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்காக இனவாதத்தை விதைத்தார்கள்.
මුස්ලිම් කඩවල වඳ ඇඳුම් විකුණනවා කිව්වා. ඒ ඇඳුම් ඇඳාම වඳ වෙනවා කිව්වා.
முஸ்லிம் கடைகளிலே விற்கப்படுகின்ற ஆடைகள் கருத்தடை ஆடைகள், அதனை நாங்கள் அணிந்தால் கருத்தடை ஏற்படும் என்று சொன்னார்கள்.
ජාතිවාදය විස්සුවා.
இவ்வாறு இனவாதத்தை கிளப்பி விட்டார்கள்.
වඳ දොස්තරලා ඉන්නවා කිව්වා.
அதே போன்றுதான் கருத்தடை வைத்தியர்கள் இருக்கின்றனர் சொன்னார்கள்.
සිංහල කාන්තාව වඳ කරනවා කිව්වා.
சிங்கள பெண்களை அவர்கள் கருத்தடைக்கு உள்ளாக்கினார் சொன்னார்கள்.
ජාතිවාදය විස්සුවා.
இவ்வாறு இனவாதத்தை கிளப்பி விட்டார்கள்.
අවුස්ත්‍රා 2019 දී ගෝඨාභය රාජපක්ෂ කිව්වා.
இவ்வாறு கிளப்பி 2019 கோட்டாபய சொன்னார்.
ජාතිය බේරගන්න,
எங்களது இனத்தை பாதுகாப்பதற்காக, மதத்தை பாதுகாப்பதற்காக
ආගම බේරගන්න ගෝඨාභය දිනවන්න කිව්වා.
கோட்டாபய வெற்றி பெற வைப்போம் என்று சொன்னார்கள்.
සිංහල ජනතාව පොදි බැඳලා දිනෙව්වා.
இவ்வாறு சிங்கள மக்கள் அவ்வாறே அவர்கள் கூட்டம் கூட்டமாக சென்று வெற்றி பெற வைத்தார்கள்.
දැන් ඒ පොහොට්ටුව කෝ?
இப்பொழுது அந்த மொட்டு எங்கே?
ඒ පොහොට්ටුව තමයි
அந்த மொட்டு தான்
කොවිඩ් වසංගත වෙලාවේදී
கோவிட் எங்களுடைய நோய் வருகின்ற பொழுது,
කොවිඩ් වසංගත වෙලාවේදී මුස්ලිම් මිනිස්සු මිය යනකොට
கோவிட் நோய் வருகின்ற பொழுது முஸ்லிம் மக்கள் இறக்கின்ற பொழுது
භූමි දානය කරන්න දෙන්නේ නැතුව ආදාහනය කරා.
அவர்களுடைய ஜனாசாக்களை அடக்கம் செய்யாமல் எரித்தார்கள்.
කවුද ආණ්ඩුව පොහොට්ටුව?
யார் அரசாங்கம்? மொட்டுவின் அரசாங்கம்.
දැන් කෝ ඒ පොහොට්ටුව?
இப்பொழுது எங்கே அந்த மொட்டு?
ඒ පොහොට්ටුවේ බහුතරයක් ඉන්නේ දැන් රනිල් වික්‍රමසිංහ ගාව.
அந்த மொட்டிலே அதிகமானவர் இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவோடு இருக்கிறார்கள்.
එදා ජාතිවාදය වපුරපු පොහොට්ටුව
அன்று இனவாதத்தை விதைத்த மொட்டு,
භූමි දානය කරන්න නැතුව ආදාහනය කරන්න කියලා තීන්දුව ගත්තු පොහොට්ටුව
நல்லடக்கம் செய்ய விடாமல் எரித்த மொட்டானது
අද ඉන්නේ රනිල් වික්‍රමසිංහ ගාවනේ.
இன்று இருப்பது ரணில் விக்ரமசிங்கவுடன்.
අද පොහොට්ටුවේ නායකයා රනිල්.
இன்று மொட்டின் தலைவர் யார் என்றால் ரணில்.
අනිත් කට්ටිය කා ගාවද ඉන්නේ?
மற்றவர் யார் இருக்கின்றார்கள்?
පොහොට්ටුවේ සභාපති ජී.එල්. පීරිස්.
மொட்டு கட்சியின் தலைவர் ஜி.எல். பீரிஸ்.
ජාතිවාදී වපුරන හිටපු කට්ටිය.
அவர்கள் இனவாதத்தை விதைத்தவர்கள்.
මුස්ලිම් ජනතාව ආදාහනය කරන්න කියලා තීන්දුව ගන්නකොට කැබිනට් එකේ හිටපු ජී.එල්. පීරිස් කොහෙද ඉන්නේ?
முஸ்லிம் மக்களுடைய உடல்களை எரிக்க வேண்டும் என்று முடிவு கண்ட பொழுது ஜிஎல் கேபினட்ல இருந்தவர் எங்கே இருக்கின்றார்?
සජිත් ප්‍රේමදාස ගාව.
சஜித் பிரேமதாஸ் இருக்கிறார்.
මුස්ලිම් ජනතාව ආදාහනය කරන්න ඕන කියලා වැඩ කරනකොට ආණ්ඩුවේ හිටපු ඩලස් අලහප්පෙරුම ඇමති අද කොහෙද ඉන්නේ?
அதே போன்றுதான் முஸ்லிம் மக்களுடைய உடல்கள் எரிக்கப்பட வேண்டும் என்று சொன்ன டலஸ் அழகப்பன் அப்பொழுது அமைச்சர் சஜித் பிரேமதாஸ் இருக்கிறார்.
සජිත් ප්‍රේමදාස ගාව. ආදාහනය කරන්න ඕන කියලා මත හදපු නාලක ගොඩේවල අද කොහෙද ඉන්නේ?
அதே போன்றுதான் முஸ்லிம்களுடைய உடல்களை எரிக்க வேண்டும் சொன்ன நாலக குடஹேவா போன்றவர்கள் எங்கு இருக்கின்றார்?
සජිත් ප්‍රේමදාස ගාව.
சஜித் பிரேமதாஸ் இருக்கின்றார்.
මේ අම්පාරේ තියෙනනේ දොස්තර මහත්තයා. අම්පාරේ අම්පාරේ. දැන් මේ ඔක්කොම ඒ කියන්නේ ජාතිවාදී නඩ අද ඒගොල්ලෝ ගාව ඉන්නේ.
இவ்வாறு இனவாதத்தை விதைத்தவர்கள் எல்லாம் அவர்களோடு இருக்கின்றார்கள்.
ඒ නිසා ඔබ රනිල් දිහා බැලුවත්
ஆகையினால் நீங்கள் ரணிலை பார்த்தாலும்
පොහොට්ටුවේ පළුවක් එතන.
அந்த இடத்திலே மொட்டின் ஒரு இலை இருக்கின்றது.
සජිත් දිහා බැලුවොත් අර ජාතිවාදී වපුරපු පොහොට්ටුවේ කණ්ඩායම සජිත් ගාව.
சஜித்தை பார்த்தாலும் இனவாதத்தை விதைத்த அந்த கூட்டம் சஜித்தோடு இருக்கின்றது.
අන්න ඒ ජාතිවාදයට නොවැටුණු.
இவ்வாறு இனவாதத்துக்கு வீழாத,
ඒ ජාතිවාදී මඩ ගොහරුවෙන් නොගිලුණු
இந்த இனவாத சேரிலே வீழாத ஒரே ஒரு செயற்திட்டம்
එකම ව්‍යාපාරය ජාතික ජනබලවේගය විතරයි.
தேசிய மக்கள் சக்தி மாத்திரம்தான்.
කවුද තෝරගන්නේ?
யாரை தேர்ந்தெடுப்பது?
මම අහන්නේ තමුන්වහන්සේලාගෙන් කවුද තෝරගන්නේ?
நான் உங்களிடம் கேட்கிறேன், யாரை நீங்கள் தேர்ந்தெடுப்பது?
තෝරගන්න ඕන ජාතික ජනබලවේගය.
தேர்ந்தெடுக்க வேண்டும் நீங்கள் தேசிய மக்கள் சக்தியை.
ඒ විතරක් නෙවෙයි.
அது மாத்திரமில்லாமல்
අපේ දේශපාලන කැත සූදුවක් තියෙනවා.
எங்களுடைய அரசியலானது மிகவும் மோசமான சூதாக இருக்கின்றது.
එහෙට පනිනවා මෙහෙට පනිනවා.
அங்கால் பாய்கின்றார்கள், இங்கால பாய்கின்றார்கள்.
එහෙන් ගන්නවා මෙහෙන් ගන්නවා.
அந்த பக்கம் எடுக்கின்றார்கள், இந்த பக்கம் எடுக்கின்றார்கள்.
දැන් අතවුල කොයි පැත්තේද?
இப்ப அதாவுல இந்த பக்கம்.
ආ? මොකද්ද වෙලා තියෙන්නේ මේ?
என்ன நடந்திருக்கு?
මේ එහෙට මෙහෙට පනින දේශපාලන නතර කරන්න ඕනේ නැද්ද?
அங்க இங்கு பாய்கின்ற அரசியலை நாங்கள் மாற்ற தேவையில்லையா?
අපේ රට විනාශයට පත් වුණේ එහෙට මෙහෙට පනින දේශපාලනේ.
எங்களுடைய நாடு வீழ்ந்ததுக்கு ஒரு காரணம் இவ்வாறு அரசியல்வாதிகள் மாறி மாறி ஒவ்வொரு கட்சிக்கும் தாவியவைதான்.
මාසෙකට කලින් බනිනවා.
ஒரு மாதத்துக்கு முதல் இயேசுவார், அடுத்த மாதம் ஒன்று அவரை கட்டிப்பிடித்துக் கொள்வார்.
ඊළඟ මාසේ බදා ගන්නවා. මොන දේශපාලනයක්ද මේක?
என்ன அரசியல் இது?
වෙනස් කරන්න ඕනේ නැද්ද?
இதை மாற்ற தேவையில்லையா?
ඕනේ නැද්ද වෙනස් කරන්න?
தேவையில்லையா மாற்ற?
වෙනස් කරන්න නෙමෙයි පනින දේශපාලනය.
இந்த பாய்கின்ற அரசியலை மாற்ற வேண்டும்.
දැන් අර ගීතා නෝනා බලන්නකෝ.
இப்ப பாருங்க, கீதா நோனா பாருங்க.
ගිය සතියේ කියනවා රනිල් තමයි ටොප් කියනවා.
போன கிழமை சொன்னார் ரணில் தான் நல்ல டொப்னு சொன்னார்.
මේ සතියේ කියනවා සජිත් තමයි ටොප් කියනවා.
இந்த வாரம் சொல்லுகிறார் சஜித் தான் டொப் என்கிறார்.
යන අයට ලැජ්ජත් නෑ, ගන්න අයට ලැජ්ජත් නෑ.
போராக்களுக்கு வைக்கவும் இல்லை, எடுக்கிறாக்களுக்கு வைக்கவும் இல்லை.
නතර කරන්න ඕනද මේ දේශපාලනය?
இவ்வாறான அரசியலை நாங்கள் மாற்ற தேவையில்லையா?
දැන් ඔයගොල්ලෝ බලන්නකෝ. චම්පික රණවක.
இப்ப நீங்க பாருங்க, சம்பிக்க ரணவக.
එයා තමයි බොදු බල සේනා වේදිකාවේ නැංග මහරගම.
அவர்தான் பொதுபல சேனா மகரகம மேடையில் ஏறியவர்.
දැන් ඒ චම්පික රණවක කාත් එක්කද?
இப்போது அந்த சம்பிக்க ரணவக யாரோடு?
සජිත් ප්‍රේමදාසත් එක්ක.
அவரும் சஜித் பிரேமதாசவோடு.
මොකද වෙන්නේ දන්නවද?
என்ன நடக்கும் தெரியுமா?
සජිත් ප්‍රේමදාස නැගෙනහිරට එනකොට
சஜித் பிரேமதாச கிழக்குக்கு வருகின்ற பொழுது
හකීම් අරගෙන එනවා.
ஹக்கீமை கூட்டிக் கொண்டு வருவார்.
චම්පික හංගලා ඉන්නේ.
சம்பிக்கை ஒளித்து வைப்பார்.
චම්පික කාවද?
சம்பிக்கை வந்தார் எப்ப?
නැගෙනහිරට එනවද?
கிழக்குக்கு வந்திருக்கிறாரா?
නැගෙනහිර චම්පික හංගලා එනවා.
கிழக்குக்கு சம்பிக்கை ஒளிச்சு வச்சு போட்டு வருவார்.
මාතරට එනකොට හකීම් හංගලා චම්පික අරගෙන යනවා.
மாத்தறைக்கு போகும்போது ஹக்கீமை ஒளித்து விட்டு சம்பிக்கை எடுத்து கொண்டு போவார்.
මොන දේශපාලනයක්ද මේක?
என்ன அரசியல் இது?
හොඳද එහෙම දේශපාලනේ?
நல்ல அரசியலா இது?
මන්නාරමට යනකොට රිෂාඩ් බදුද්දීන් අරගෙන යනවා.
மன்னாருக்கு போகின்ற பொழுது ரிஷாட் பதினை கூட்டிக் கொண்டு போவார்.
චම්පික හංගලා යනවා.
சம்பிக்கை ஒளித்து வைத்து விடுவார்.
ගාල්ලට යනකොට
காலிக்கு போகின்ற பொழுது ரிஷாட் பதினை ஒளித்து வைத்து விடுவார்.
රිෂාඩ් බදුද්දීන් හංගලා යනවා. චම්පික අරගෙන යනවා.
சம்பிக்காவை கூட்டிக் கொண்டு போவார்.
මොන දේශපාලනයක්ද මේ තියෙන්නේ?
என்ன அரசியல் இது?
ප්‍රතිපත්තියක් නැති දේශපාලනය.
கொள்கை ரீதியான அரசியலா இது?
අද උතුරට ගිහිලත් එක කතාවයි කියන්නේ.
இன்று வடக்குக்கு சென்றும் ஒரு கதைதான் கூறுவது.
දකුණෙත් එකම කතාව කියන.
தெற்குக்கு சென்றாலும் ஒரே கதைதான்.
නැගෙනහිර ඇවිලත් එකම කතාව කියන.
கிழக்குக்கு வந்தாலும் ஒரே கதைதான் கதைக்கின்ற.
එකම ව්‍යාපාරය ජාතික ජනබලවේගය විතරයි.
ஒரே ஒரு செயற்திட்டம் தேசிய மக்கள் சக்தி மாத்திரம்தான்.
අපි මේ සෙල්ලම
நாங்கள் இந்த விளையாட்டை
කොළ හංගලා ප්ලේ කරන්නේ නෑ.
நாங்கள் பேப்பரை ஒளிச்சு வச்சு கொண்டு விளையாட மாட்டோம்.
ඒගොල්ලෝ කොළ හංගලා ගහන්නේ.
அவர்கள் கடதாசிகளை மறைத்து வைத்து விளையாடுகின்றார்கள்.
චම්පිකගේ කොලේ හංගනවා නැගෙනහිරට.
சம்பிகட பேப்பரை கிழக்குக்கு மறைப்பார்.
තිලංග සුමතිපාලගේ කොලේ හංගනවා නැගෙනහිරට.
திலங்க சுமதிப்பாட பேப்பரை மறைப்பார் கிழக்கிற்கு.
දකුණට හකීම්ගේ කොලේ හංගනවා. රිෂාඩ් බදුද්දීන්ගේ කොලේ හංගනවා.
தெற்குக்கு வருகின்ற பொழுதோ ஹக்கீமுடைய ரிசார்ட் பேப்பரை மறைத்து விடுவார்கள்.
මේක මැති මේගොල්ලෝ පරාද කරන්න.
இதுவே போதும் இவர்களை தோற்கடிப்பதற்கு.
ඒ නිසා මොකද කරන්න ඕන?
ஆகையினால் என்ன செய்ய வேண்டும்?
මේ ඔක්කොම බැලුවත් අපි සැප්තැම්බර් මාසේ 21 වෙනිදා හොඳ තීන්දුවක් ගන්න ඕන.
ஆகையினால் நாங்கள் செப்டம்பர் 21ஆம் தேதி ஒரு முடிவை எடுக்க வேண்டும்.
අපි එකතු වෙලා ආණ්ඩුව හදමු.